அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பாத்திரம் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். வெங்காயமும் வரமிளகாயும் போட்டு தாளித்து விட்ருக்கோம். இப்போ இதில் கீரை அள்ளி வைக்க போகிறோம். கீரையை நல்லா பசலைக்கீரை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அலசிட்டு பொடி பொடியாக நல்லா நறுக்கிடலாம். நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு இப்போ வந்து வதக்கிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் வெந்துடும் பசலைக்கீரை. கொஞ்சம் வேகட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பார்த்து போடுங்க, உப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் போடணும். கீரை கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பருப்பு தேங்காயெல்லாம் போட போகிறோம். நம்ம பருப்பு வந்து ஏற்கனவே கொஞ்சம் பாசி பருப்பு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு இந்த அளவுக்கு குழையக்கூடாது, இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். பருப்பு முழுசாக தான் தெரியணும். இந்த பசலைக்கீரை வந்து லைட்டாக மத மதன்னு இருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த பருப்பு தேங்காயெல்லாம் போடும்போது அந்த மா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம், எவ்வளோ போட்டாலும் நல்லா தான் இருக்கும். வந்து தேங்காய் போட்டுக்கலாம், திருவுண தேங்காய். இப்போ அவ்வளோதான், நல்லா கீரை நல்லா வெந்துருச்சு. ஏன்னா பசலைக்கீரை சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதான், நல்லா பொரியல் நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பசலைக்கீரை பொரியல் பாருங்கள். இந்த ப பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு வேக வச்சு போட்டோம்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஒரு பசலைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.